எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 77 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அவேர்னஸ் video ங்க. இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். என்ன டாபிக்னா, Original எது, டூப்ளிகேட் எது, இதுக்கு நமக்கு கரெக்டான ஒரு இது தெரியல. சீரியஸாக தான். ஸோ ஒரு காரில் நம்ம டயர் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த டயர் வந்து நியூ டயரா இல்லை ரீஒர்க் டயரான்றதை கண்டுபிடிக்க தெரியல. சீரியஸ்லி அதை வந்து ஸ்ப்ரே அடித்து அந்த மார்க்கெலாம் இது பண்ணி மிஷின்ஸ் வச்சு கையாலே பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. டூப்ளிகேட் டயர்ஸ் நிறைய இருக்குது. மக்களே ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க, அவேர்னஸோடு இருங்க. தயவு செய்து இதை நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து ரேட்டு கம்மியாக இருக்குன்னு அந்த பிளாட்ஃபார்மில் விற்கிற ஹெல்மெட்லாம் வாங்காதீங்க. அது வந்து Original கிடையாது. ஸோ டூப்ளிகேட் அவங்களே வந்து தயாரிக்கிறாங்க. ஏங்க என்னென்ன டூப்ளிகேட் வருது பாருங்கள். இந்த காலத்தில் எதையுமே பிலீவ் பண்ண முடியல. நல்லா அலசி ஆராய்ஞ்சி நிதானமாக இது கரெக்டாக ஒரிஜினலாக இல்லை செக் பண்ணி வாங்க. அப்படியே அச்சு அசல் Original மாதிரியே தயார் பண்ணி ஸ்டிக்கர் முதற்கொண்டு ஸ்ப்ரே முதற்கொண்டு அப்படியே ஒரு பர்ஃபெக்ட் ஒரு டயராக வந்து விற்கிறாங்க. அதுக்கு கவர் வேறு இந்த லட்சணத்துக்கு. என்ன சொல்கிறது, நாடு எங்கே போயிட்டுருக்குதுன்னே தெரியலங்க. ஸோ இந்த பதிவை மக்களுக்கு share பண்ணுங்கள். உஷாராக இருங்க. Original டயராக என்ன பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. 200 300 கம்மியாக இருக்குன்னு தயவுசெய்து வாங்காதீங்க. போயிட்டு கம்பெனி ஸ்டோர் ரூம்லையாவது போயிட்டு வாங்குங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சீலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா. இதை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. Think பண்ணி வாங்குங்க. சீலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா.